ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தியும் கொண்டக்கடலை குருமாவும். நல்ல சாஃப்டான சப்பாத்தி, ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு கொண்டக்கடலை குருமா. அதாவது நிறைய பேர் சென்னா மசாலா அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யறது பார்த்திங்கன்னா சுலபமாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உருகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரியட்டும். அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயமும் பூண்டும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்ம குருமாவுக்கு வெங்காயம் எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் கால் பகுதி வந்து தக்காளி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு வந்து சேர்க்க போகிறோம். ஒரு 4 முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அடுத்ததாக அரை ஸ்பூன் கசகசா இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த குருமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம கசகசாவும் முந்திரி பருப்பும் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே நல்ல திக்காக இருக்கும். அதனால் தேங்காய்லாம் தேவை இருக்காது இதுக்கு. இப்போ வந்து அடி பிடிக்கும், நம்ம அடி பிடிக்காமல் கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ரெண்டுத்தையும் சேர்த்து வதக்கி விடுங்க. உங்களுக்கு இன்னமும் காரமாக வேணுன்னா ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து காரமே வந்து அந்த மிளகாய்த்தூள் மட்டும்தான். மற்றபடி வந்து பச்சை மிளகாய், மிளகுத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் இதுக்கு வந்து காரம். அவ்வளோதான். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுங்கிறத பார்க்கலாம். மறுபடியும் வந்து எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ, சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம்.
எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா நீங்கள் இப்போ கூட தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து காரம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் லேசாக கொதிச்சுன்னா போதும். இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். கொண்டக்கடலை மசாலாவுக்கு கொண்டக்கடலை இல்லாமலா, அதை தான் இப்போ சேர்க்க போகிறோம். கொண்டக்கடலையை வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி படுக்கும் போதே நான் ஊற வச்சுட்டு தான் படுத்தேன். ஒரு 10 மணிக்காக ஊற வச்சேன். ஊற வைக்கும்போது 2 தடவை அலசி ஊற்றிட்டு ஊற வைங்க. அது போல் வேக வைக்கும் போதும் நீங்கள் புது தண்ணியில் பிடிச்சி வேக வைங்க. அப்படி தான் நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். கொண்டக்கடலையே உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுக்கோங்க. கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். நம்ம கையால் இப்படி மசிச்சோம்னா நல்லா மசிக்கணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து கலந்துக்கோங்க. கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி இருந்தால் தூவி இறக்க வேண்டியதான். கொத்தமல்லி வந்து நம்மக்கிட்ட இல்லை, அதனால் 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இதை இறக்கிட வேண்டியதுதான். சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி ரெடிங்க. எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி தாளிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஹைப் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.